பல மூவிஸ்ல துணை ஆக்டராகவும் Comedy வேடத்திலையும் நடிச்சு ரொம்பவே ஃபேமஸான நடிகர் தான் Visweswara Rao. இவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்க தகவல் இப்போ சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. tamil திரையுலகம் ரீசன்ட் டேஸா திறமையான பல கலைஞர்களை அடுத்தடுத்து இழந்துட்டு வருது. இந்த வகையில நடிகர் vivek கோட மரணம், mayilsamy யோட மரணம், manobala வோட மரணம் போன்றவை ரசிகர்களை பேரதிர்ச்சியில ஆழ்த்திச்சு. இதை தொடர்ந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி முன்னணி வில்லன் நடிகரான Daniel balaji திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு காரணமா சிகிச்சை பலனில்லாம உயிரிழந்தாரு. நாற்பத்தெட்டு வயசுலயே Daniel balaji உயிரிழந்த சம்பவம் tamil திரையுலகினரை மட்டும் இல்லாம telugu, கன்னடம் அண்ட் மலையாள திரையுலகினரையும் சோகத்துல ஆழ்த்திச்சு. அவங்களும் டேனியல் பாலாஜியோட இறப்புக்கு இரங்கலை தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து தன்னோட ஆறு வயசுல இருந்து tamil மற்றும் telugu திரையுலகில நடிச்சிட்டு வந்த நடிகர் Visweswara Rao மரணம் அடைஞ்சிருக்க தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. இவரு குழந்தை நட்சத்திரமா இது வரைக்கும் சுமார் நூத்தி ஐம்பது படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதே போல தமிழ்ல ஏராளமான படங்கள்ல Comedy நடிகராகவும் குணச்சித்திர வேடத்திலையும் நடிச்சிருக்காரு. நிறைய சீரியல்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. சுமார் முன்னூத்தி ஐம்பது படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு இவரு. அறுபத்தி ரெண்டு வயசாகிற இவரு உடல்நல குறைவு காரணமா உயிரிழந்திருக்கதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இவரோட இறுதிச் சடங்கு நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இவரோட உடல் ரசிகர்கள் மற்றும் பிரபலங்களோட அஞ்சலிக்காக chennai சிறுசேரியில இருக்கிற அவரோட வீட்டுல வைக்கப்பட்டிருக்கு.